அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சிறுகதையை பத்தி தான் பார்க்க போறோம். கதையோட தலைப்பு வாழ வைத்த துரோகம். ஜவுளிக்கடையில் மும்முரமாக புடவையை தேர்வு செய்து கொண்டிருந்தாள் என் மனைவி. தன்மேல் ஒரு சேலையை போட்டுக்கொண்டு என்னங்க என்று அழைத்தாள். நான் அவளை திரும்பி பார்த்ததும் இது நல்லா இருக்கா என்றாள். சில வினாடிகள் சேலையை அவளுடன் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு ம் நல்லா இருக்கு என்றேன். ஆனாலும் அவளுக்கு திருப்தி இல்லை. தோளில் போட்டிருந்த சேலையை எடுத்து வைத்துவிட்டு தன் முன்பு குவித்து வைக்கப்பட்டிருந்த மற்ற சேலைகளுக்குள் கண்களை நகர்த்தினாள். நான் மீண்டும் திரும்பி ஜவுளிக்கடையை நோட்டமிட்டேன். சில வாரங்களுக்கு முன்பு புதியதாக தொடங்கப்பட்ட கடை இது. வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. என்னங்க என்றாள் மறுபடியும். நான் அவளை சரியாக கவனிக்காமல் நல்லா இருக்கு என்றேன். தற்செயலாக என்னை பார்த்தவளுக்கு சின்னதாய் ஒரு கோபம் வந்தது. நீங்க என்ன பார்க்கிற மாதிரியே தெரியல என்று சலித்து கொண்டாள். தொடர்ந்து புடவையை தேர்வு செய்ய முயலும் போது அவளை தொற்றிக் கொண்டிருந்த மகள் சிந்து என் மனைவியின் தலைமுடியை பிடித்து இழுக்கத் தொடங்கினாள். ஆ என்று அலறியவள் முடியை அழுத்தி பிடித்தபடி இவளை கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க என்றாள். நான் சரி என்று சொல்லும் முன்பே மகளை கீழே இறக்கிவிட்டாள். மகள் சிந்துவை நான் தூக்கி கொண்டதை உறுதிப்படுத்திவிட்டு மீண்டும் அவள் புடவை குவியலில் கவனம் செலுத்த தொடங்கினாள். நான் கடையில் இருந்த ஒவ்வொன்றையும் மகளுக்கு காண்பித்து விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தேன். அப்போதுதான் தற்செயலாக அவனை பார்த்தேன். கார்த்திக் மாதிரி தெரியுதே. வாடிக்கையாளர்கள் பலரும் குறுக்கும் நெடுக்குமாக சென்று கொண்டிருந்ததால் சட்டென்று அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஒரு கட்டத்தில் ஏற்பட்ட இடைவெளியில் உற்று கவனிக்கத் தொடங்கினேன். ஆம், அவனேதான். சட்டென்று என் முகம் கோபத்தில் சிவந்தது. எனது வேலை வேலை பறிபோக காரணமாக இருந்தவன், என்னை பற்றி இல்லாததை எல்லாம் நிர்வாகத்தில் சொல்லி மன உளைச்சலை ஏற்படுத்தியவன், பல விஷயங்களை கற்பனையில் மெருகேற்றி எனக்கு எதிராக திசை திருப்பி என் வாழ்க்கையை தடுமாற வைத்தவன். கூட்ட நெரிசலில் இருந்து சற்று விலகி அவனை கவனித்தேன். இங்கு கண்காணிப்பாளராக சேர்ந்திருக்க வேண்டும். பணியாட்களுக்கு அவ்வப்போது உத்தரவிட்டுக் கொண்டிருந்தான். என் உடல் சூடேறியது. இவனால் தான் என் வாழ்க்கை ரொம்பவே தடுமாறியது. வேலையில்லாமல் பல வருடங்கள் சிரமப்பட்டு இருக்கிறேன். மீண்டு வர படாத பாடுபட்டேன். தற்போது அதைவிட பல மடங்கு உயர்ந்திருக்கிறேன். இருந்தாலும் துரோகத்தால் பரிதவித்த அந்த நாட்கள் என்னை கோபத்தில் ஆழ்த்தியது. கூட்டத்தில் இருந்து விலகி அவனை நோக்கி முன்னேறினேன். கார்த்திக் என்று அழைத்தேன். திரும்பியவன் என்னை பார்த்ததும் அவனின் முகம் மாறியது. பேச முடியாமல் சில நொடிகள் தடுமாறினான். அவனுக்குள் பெரும் அதிர்ச்சி தாக்கியிருக்க வேண்டும். லேசாக வியர்க்கத் தொடங்கியது. ஹாய் என்றபடி கை நீட்டினேன். சோர்ந்து போய் கை குலுக்கினான். எப்படி இருக்கேங்க கார்த்திக் என்றேன். நல்லா இருக்கேன் என்றான் பதிலுக்கு. ஆனால் அவனின் குரல் அவனுக்கே கூட கேட்டிருக்காது. அந்த அளவுக்கு என்னை பார்த்ததில் நிலைகுலைந்து இருந்தான். அடுத்து என்ன பேசுவது என்று இருவருக்குள்ளும் சின்ன தயக்கம் ஓடியது. நானே அந்த மௌனத்தை கலைத்தேன். நான் பழச மறந்துட்டேன் கார்த்திக், உங்களால தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன் என்றேன். அவன் புரியாமல் என்னை பார்த்தான்.
உங்களால நான் சிரமப்பட்டது உண்மைதான். ஆனால் அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு அதுதான் காரணமா இருந்துச்சு. இல்லைனா அதுதான் உலகம்னு அந்த நிறுவனத்திலே என் கேரியர் முடிஞ்சிருக்கும். வெளியில வந்து போராடி தொழில் தொடங்கி முட்டி மோதி இப்போ நானும் ஒரு முதலாளியா மாறியிருக்கேன் என்றேன். நான் சொல்வதை பரிதவிப்போடு கேட்டுக்கொண்டிருந்தான். நான் அவனை திட்டுகிறேனா பாராட்டுகிறேனா என்ற குழப்பம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. ஆனாலும் நான் தொடர்ந்து பேசத் தொடங்கினேன். ஆரம்பத்தில் உங்க மேல கோபம் கோபமா வந்தது. ஆனா வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு நீங்க தான் காரணம். அதான் வழியே வந்து thanks சொல்றேன் என்றேன். ஆனாலும் என்ன பேசுவது என்று தெரியாமல் மலங்க மலங்க விழித்து கொண்டிருந்தான் கார்த்திக். அன்றைக்கு இருந்த அவனது குணமே வேறு. வேலை செய்த இடத்தில் பலரும் உழைப்பு விசுவாசம் என்று இருக்க இவன் மட்டும் குறுக்கு பாதையில் நிர்வாகத்தின் நம்பிக்கையை பெற்றிருந்தான். அப்போது அவன் காட்டிய கோரமுகம் இருக்கிறதே, அப்பப்பப்பா, மேனேஜ்மெண்டை தன்னோட பிடிக்குள் வைத்துக்கொண்டு உடன் இருந்தவர்களின் வேலைக்கு வேட்டு வைத்தவன். இவனால் பாதிக்கப்பட்டு பரிதவித்த குடும்பங்கள் ஏராளம். இன்றைக்கு இப்படி ஆளே உருக்குலைந்து மாறிப்போய் இருக்கிறான். பரிதவிப்போடு நின்றிருந்த கார்த்திக், உங்க குழந்தையா சார் என்றான் பேச்சை மாற்றும் விதமாக. ஆமா கார்த்திக், பாப்பா அங்கிளுக்கு ஒரு ஹாய் சொல்லு என்றபோது பிஞ்சு விரலை லேசாக ஆட்டியது. நெகிழ்ந்து போய் எனது மகளின் கையை லேசாக பற்றினான். கிளம்பலாம் என்று எனக்கு தோன்றியது. பேசிக்கொண்டே இருந்தால் அவனது வேலையும் கெடும், அவனுக்கும் குற்ற உணர்வு தொடரும். ஆகவே ஓகே கார்த்திக், வேலை நேரத்தில் உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன், கேரியான் என்றபடி மனைவி இருந்த இடத்தை நோக்கி செல்லத் தொடங்கினேன். பாதி தூரம் சென்று கொண்டிருக்கும் போதே கடை முதலாளி எதிரில் வந்தார். வர்த்தக சங்க பொறுப்பில் இருந்ததால் என்னை அவருக்கு நன்கு தெரியும். என்ன சார், நல்லா இருக்கீங்களா? கார்த்திக் கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தீங்க என்றார். தூரத்தில் நின்றிருந்த கார்த்திக்கை நான் திரும்பி பார்த்தபடி, ஆமா sir, he is my well wisher. இன்னைக்கு இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கேனா அதுக்கு அவரும் ஒரு காரணம் என்றேன். இதை கேட்டதும் அப்படியா என்று ஆச்சரியமானார். ஆமா சார், கடுமையான உழைப்பாளி, நேர்மையானவர், இவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம் என்று சொல்ல அவரும் கார்த்திகை திரும்பி பார்த்தார். நான் அவரிடம் என்ன சொல்கிறேன் என்று தூரத்தில் நின்றிருந்த கார்த்திகைக்கு புரியவில்லை. சின்னதாய் ஒரு பதட்டம் அவனிடம் இருந்தது. ஓகே சார், கிளம்புறேன் என்றபடி தோளில் சரிந்து வந்த சிந்துவை சற்று தூக்கி விட்டபடி நடந்தேன். என்னங்க எங்க போயிட்டீங்க என்று சின்னதாய் ஒரு பதட்டத்துடன் எதிரே வந்தாள் என் மனைவி. வாங்கிட்டியா என்றேன். வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் என்று சலித்து கொண்டாள். இரண்டு கையிலும் கட்டைப்பையுடன் என்னுடன் இணைந்து நடக்கத் தொடங்கினாள். நீங்க இருந்தா உங்க அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணியிருப்பேன், வழக்கம் போல பில்லு போடுற நேரத்துல ஜகா வாங்கிட்டீங்க என்றபடி மொபைலை ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கொண்டாள். அவளின் கையை பிடித்த நான், கார்த்திக் இங்கதான் வேலை பார்க்கறான் என்றேன். சட்டென்று அவளின் நடை நின்றது. அவள் உடம்பில் சின்னதாய் அதிர்வு பரவியது.
அவள் திரும்பி பார்க்க முயலவே, திரும்பாத, நடந்துட்டே பேசுவோம் என்றேன். நடையை மீண்டும் தொடர்ந்த போது அவள் கண்கள் கலங்கியிருந்தது. கார்த்திக் கொடுத்த அடி அப்படி. குழந்தையை பள்ளியில் சேர்க்க, வீட்டு வாடகை கொடுக்க, குடும்பத்தை சமாளிக்க என்று அவ்வளவு சிரமப்பட்டோம். அதனால் கார்த்திக் எங்கள் குடும்பத்தில் மறக்க முடியாத நபராகி போனான். பேசுனீங்களா என்றாள் மென்மையாக. ஆமா, அவனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு ஓனர்ட்டையும் வகையா போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் என்றேன். முகத்தில் விழுந்த முடியை பின்னுக்கு தள்ளி விட்டபடி நம்பிட்டேன் நம்பிட்டேன் என்று சிரித்தாள் என் மனைவி. என் குணம்தான் அவளுக்கு தெரியுமே. ஆமா, அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சப்ப அவன் குணத்தை காட்டினா, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறப்ப என் குணத்தை காட்டிட்டேன் என்றபோது லேசாக என் தோள் மேல் சாய்ந்து கொண்டாள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு கதையோட நாம சந்திக்கலாம்.